வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். எத்தியோப்பியாவில் ஏற்பட்ட மண் சரிவில் 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. ஒலிம்பிக் தொடக்க விழாவின் போது ஏற்பட்ட குழப்ப நிலைகள். அமெரிக்காவின் இடைநிலை ஏவுகணை நிலைநிறுத்தம் தொடர்பாக பிலிப்பைன்ஸை எச்சரித்த சீன வெளியுறவு அமைச்சர். அதிக வெப்பம் காரணமாக அரிசோனா பாதையில் தொலைந்த 13 பேர் மீட்பு. பசுமை பொருளாதாரத்தின்படி மில்லியன் கணக்கான வேலைகளை கொண்டுவர அறிக்கை. மத்திய காசா பகுதியிலுள்ள பள்ளி வளாகத்தின் மீது தாக்குதலை நடத்திய இஸ்ரேல். அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக வேட்புமனு படிவத்தில் கையெழுத்திட்ட கமலா ஹாரிஸ். தங்கையை கொன்ற சிறுமி அமெரிக்காவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். எத்தியோப்பியாவில் ஏற்பட்ட மண் சரிவில் 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. எத்தியோப்பியாவில் ஏற்பட்டுள்ள கனமழை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. ஆப்பிரிக்க நாட்டின் தெற்கு பகுதியில் குறைந்தது 257 பேர் இறந்ததாக ஐநா மனிதாபிமான அலுவலகம் தெரிவித்துள்ளது. சமீபத்திய புதுப்பில் உள்ளூர் அதிகாரிகளை மேற்கோட்காட்டி இறப்பு எண்ணிக்கை 500ஆக உயரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட 15,000த்திற்கும் மேற்பட்டுள்ள மக்கள் வெளியேற்றப்பட வேண்டும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒலிம்பிக் தொடக்க விழாவின் போது ஏற்பட்ட குழப்ப நிலைகள். ஒலிம்பிக் தொடக்க விழாவின் போது தென்கொரியாவை வடகொரியா என்று தவறாக அழைத்ததற்காக ஒலிம்பிக் அமைப்பாளர்கள் மன்னிப்பு கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவில் தென்கொரிய வீரர்களை வடகொரியர்கள் என அறிவித்ததற்காக ஒலிம்பிக் அதிகாரிகள் ஆழ்ந்த மன்னிப்பு தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவின் முழு பெயர் கொரிய குடியரசு என்றும் செயின் கப்பலில் தென்கொரியாவின் படகின் பக்கத்தில் உள்ள அடையாளம் சரியாக லேபிளிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் அறிவிப்பாளர்கள் செய்த தவறுக்கு பிறகு ஒலிம்பிக் கமிட்டி எக்ஸில் தொடக்க விழா ஒளிபரப்பின் போது கொரிய அணியை அறிமுகப்படுத்திய போது ஏற்பட்ட தவறுக்கு நாங்கள் ஆழ்ந்த மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம் என பதிவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் இடைநிலை ஏவுகணை நிலைநிறுத்தம் தொடர்பாக பிலிப்பைன்ஸை எச்சரித்த சீன வெளியுறவு அமைச்சர். அமெரிக்காவின் இடைநிலை ஏவுகணை நிலைநிறுத்தம் பிராந்திய பதற்றங்களையும் ஆயுத போட்டியையும் தூண்டும் என்று சீன வெளியுறவு அமைச்சர் வாங் ஜி பிலிப்பைன்ஸை எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா தனது டைபோன் ஏவுகணை அமைப்பை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கூட்டு ராணுவ பயிற்சியின் ஒரு பகுதியாக பிலிப்பைன்ஸில் நிலைநிறுத்தியுள்ளது. பயிற்சியின் போது அது சுடப்படவில்லை என கூறிய பிலிப்பைன்ஸ் ராணுவ அதிகாரி ஒருவர் அது எவ்வளவு காலம் நாட்டில் இருக்கும் என்பது பற்றிய விவரங்களை தெரிவிக்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா பிலிப்பைன்ஸ் உறவுகள் இப்போது ஒரு குறுக்கு வழியில் உள்ளதாகவும் உரையாடல் மற்றும் ஆலோசனையே சரியான வழி என்று வாங் பிலிப்பைன்ஸை வெளியுறவு செயலாளர் என்ரிக் மனோலோடோவிடம் உயண்டாவில் நடந்த சந்திப்பின் போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிக வெப்பம் காரணமாக அரிசோனா பாதையில் தொலைந்த 13 பேர் மீட்பு. அதிக வெப்பத்தின் போது அரிசோனா கைகிங் பாதையில் தொலைந்த 3 குழந்தைகள் உட்பட 13 பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதையை விட்டு விலகிய அவர்கள் மேற்கொள்பவர்கள் பாதையை தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டதாகவும் அவசர உதவிக்கு அழைப்பு விடுவிக்கப்பட்டதால் உதவும் குழு சென்று அவர்களை மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10 வயது சிறுவனும் 12 மாத 18 மாத குழந்தையும் வெப்ப சோர்வு அறிகுறிகளுடன் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 65க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். 108 டிகிரி பரான்ஹீட்டை எட்டும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அப்பகுதியில் அதிக வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பசுமை பொருளாதாரத்தின்படி மில்லியன் கணக்கான வேலைகளை கொண்டுவர அறிக்கை. பசுமையான பொருளாதாரம் ஆப்பிரிக்காவின் சில பெரிய நாடுகளில் மில்லியன் கணக்கான வேலைகளை கொண்டு வர முடியும் என்று ஒரு புதிய அறிக்கை தெரிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டளவில் கண்டம் முழுவதும் 3.3 மில்லியன் வேலைகள் உருவாக்கப்படலாம் என்று FST ஆப்பிரிக்க மற்றும் தாக்க ஆலோசனை நிறுவனமான சாட்லிஸ்ட் ஆகியவற்றின் ஆராய்ச்சி கணித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் பசுமை வேலை வாய்ப்புகளை முன்னறிவிப்பது 60% முக்கியமாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இருக்கும் என்றும் இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் போன்ற அதிக வளர்ச்சி துறைகளை கொண்ட நாடுகளில் நடுத்தர வர்க்கத்தின் வளர்ச்சியை தூண்டும் மின்னியக்கம், கட்டுமானம் மற்றும் உற்பத்தி போன்றவையை அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காங்கோ ஜனநாயக குடியரசு, எத்தியோப்பியா, கென்யா, நைஜீரியா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய 5 நாடுகளின் முன்னறிவிப்புகளின் அடிப்படையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 6 ஆண்டுகளில் பசுமை மாற்றத்திலிருந்து எதிர்பார்க்கப்படும் வேலைகளில் 1/5 பங்கிற்கும் அதிகமாக இருக்கும் என்று ஆய்வு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய காசா பகுதியில் உள்ள பள்ளி வளாகத்தின் மீது தாக்குதலை நடத்திய இஸ்ரேல். பள்ளி வளாகத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 30 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய காசாவில் உள்ள டெய் அல் பலாவில் உள்ள பள்ளி வளாகம் ஒன்றில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 30 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 100 பேர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் கூறியதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. கமாஸ் கட்டளை மையத்தை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய ராணுவம் ஒரு அறிக்கையில் மத்திய காசாவில் உள்ள கதீஜா பள்ளி வளாகத்தில் உள்ள கமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்ததாக தெரிவித்துள்ளது. துருப்புக்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தவும் ஆயுத களஞ்சியமாகவும் பள்ளி பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் தாக்குதலுக்கு முன்னர் பொதுமக்களை எச்சரித்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பாக வேட்புமனு படிவத்தில் கையெழுத்திட்ட கமலா ஹாரிஸ். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்பு மனுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் படிவங்களில் அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கையெழுத்திட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிடப்பட்டிருப்பதாவது: அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்பு மனுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் படிவங்களில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பதாகவும் நவம்பரில் எங்கள் மக்கள் இயக்கம் பிரசாரம் வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கையை கொன்ற சிறுமி அமெரிக்காவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஐபோனுக்காக 8 வயது தங்கையை 12 வயது சிறுமி கழுத்தை நெரித்துக் கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் சிறுமிகள் 2 பேர் பள்ளியில் படித்து வந்த நிலையில் கோடை விடுமுறைக்காக டென்னிசியில் உள்ள தனது பாட்டி வீட்டிற்கு பெற்றோர்களுடன் சென்றுள்ளனர். அப்போது வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஐபோன் தொடர்பாக அக்கா தங்கை இருவருக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டுள்ள நிலையில் கோபமடைந்த 12 வயது சிறுமி தனது தங்கை தூங்கும் போது கழுத்தை நெரித்துள்ளார்.
இந்த சம்பவத்தால் மூச்சு திணறல் ஏற்பட்டு தங்கை உயிரிழந்ததோடு மேலும் தன் மீது யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் குற்றத்தை மறைக்க தங்கையின் உடலை கட்டிலுக்கு அடியில் பதுக்கி வைத்துள்ளார். 8 வயது சிறுமியை காணவில்லை என பெற்றோர்கள் வீடு முழுவதும் தேடியதோடு ஆனால் சிறுமி எங்கும் தேடியும் கிடைக்கவில்லை என்றும் இதனை அடுத்து வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்து பெற்றோர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குறித்த இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டதோடு உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த சிறுமியின் உடலை அடையாளம் கண்டுள்ளனர். மேலும் பெற்றோரின் புகாரின் பேரில் போலீசார் விரைந்து வந்து 12 வயது சிறுமியை கைது செய்து சிற்றூர் சிறையில் அடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் Tamil FM பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.